Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. நார்த் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கூலி படம் சிறப்பான தரமான சம்பவம்லாம் பண்ணிகிட்டு இருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் படமே இன்னும் ரிலீஸ் ஆகலை, ஆனால் அதுக்குள்ளே ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் டாலர்ஸுக்கு மேலே வசூலை கூச்சின்னு இருக்குது நார்த் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும். குறிப்பாக சொல்லணும்னாக்கா இது நீங்கள் எப்படி கம்பேர் பண்ணலான்னா, லேட்டஸ்ட்டாக வந்த தங்லை படம், கமலஹாசனுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் வந்த படம். அந்த படத்தோடைய ஒட்டுமொத்த லைஃப் டைம் வசூல் நார்த் அமெரிக்காவில் என்ன கலெக்ட் பண்ணிச்சோ அதை விட இப்போ அதிகமாகவே கூலி திரைப்படம் படத்தோட அட்வான்ஸ் புக்கிங்லேயே அந்த ரெக்கார்டை பீட் பண்ணியாச்சு. இன்னும் படமே ரிலீஸ் ஆகலை, அதுக்குள்ளே அந்த ரெக்கார்டை உடச்சி சாதனை பண்ணியாச்சு. ஸோ படம் ஃபுல்லாக ஓடி வந்த வசூலை இது ஜஸ்ட் அட்வான்ஸ் புக்கிங்லேயே பண்ணியாச்சு. இன்னும் பணம் வரத்துக்கு ஒரு வாரம் இருக்குது. அப்புறம் யோசிச்சு பாருங்கள், நம்ம இலக்கு வந்து கபாலியை நோக்கி போயின்னு இருக்குது. அமெரிக்காவில் டூ மில்லியன் டாலர்ஸை உடச்சி சரித்திர சாதனை படைக்கிறதுக்கு வெயிட்டிங். அடுத்தது நம்ம ஊரில் எப்பப்போ அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். அதற்கு அப்டேட்ஸ் வர வர ஆரம்பிச்சிருச்சு. கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு காலையில் பத்தரை மணிலேருந்து டிக்கெட் புக்கிங்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தாச்சு. ஸோ கேரளாவில் இருக்கக்கூடிய ரசிகர் எல்லாருமே நாளைக்கு காலையில் பத்தரை மணிக்கெல்லாம் ரெடியாக இருங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமையிலேருந்து டிக்கெட் புக்கிங்ஸ் ஒவ்வொரு சில ஒவ்வொரு சில ஏரியாக்கெல்லாம் அப்படியே பிரித்து பிரித்து ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. இதை தாண்டி ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பாலிவுட்டில் ஹிந்தி பெல்ட்டில் அமீர் கான் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த கூலி படத்தோட ரிலீஸ்லாம் வந்து இப்போ தலையிட்டிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது பிவிஆர் அண்ட் ஐநாக்ஸ் அந்த மல்டி செயின் தேட்டர் தேட்டர் இதில் பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க்கில் போயிட்டு வார் டூவை கம்பேர் பண்ணும்போது நம்ம படத்துக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் தாங்க அப்படின்ற மாரி அவர் டைரெக்டாகவே பார்த்தீங்கன்னாக்கா தலையிட்டிருக்காராம். அதே சமயம் அது வந்து சில விஷயங்கள் ரிப்போர்ட்ஸையும் காட்டியிருக்கார். அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா இந்த மாதிரி நாடுகளில் வார் படத்தை காட்டிலும் கூலி படத்தோடைய டிக்கெட் புக்கிங்ஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணி, ஸோ அதனால் நம்ம படத்துக்கு கொஞ்சம் கூடுதலான ஸ்க்ரீன்ஸ் ஒதுக்குங்க, காட்சிகள் ஒதுக்குங்க அப்படின்ற மாரி அவருடைய தலையீடுனால இப்போ பாலிவுட்டில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான திரையரங்குகள் பிவிஆர், ஐநாக்ஸ் செயின்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து சரி நம்ம வந்து வார் டூ காட்டிலும் இந்த படத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தரும். ஏன்னா அல்டிமேட்லி இந்த படத்துக்கு நிறைய புக்கிங்ஸ் ஆகின்னு இருக்கும்போது அவங்களுக்கு அல்டிமேட்டாக அவங்க காசு வேணும் இல்லையா? ஸோ அதனால் இவங்களுக்கும் அதாவது இந்த மல்டிப்ளெக்ஸ் செயின்ஸுக்கும் அமெரிக்கானுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கனால அவங்க வந்து உடனே வந்து சரி நாங்கள் இந்த படத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் தரோம் அப்படின்ற மாதிரி பேசி இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு பெரிய ஒரு பூஸ்ட் அப்படின்னு சொல்லணும் இந்த படத்தோட ரிலீஸுக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னொன்று சிறப்பான ஒரு முக்கியமான அப்டேட் சொல்லிடுறேன். நியூசிலாந்து நாட்டில் ஒரு மூணு ஷோ வார் டூக்கு வந்து டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சிருந்த மூணு ஷோ ஒரு டிக்கெட்டு கூட உழலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷோ மூணுத்தையும் அப்படியே கேன்சல் பண்ணிவிட்டு கூலிக்கு மாற்றிருக்காங்க நியூசிலாந்தில். ஸோ அந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பேசப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.